டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச் மட்டும் நம்ம வந்து தனியாக ஹேண்டில் பண்ண போகிறோம். நிறைய பேர் வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேட்ச் ரெண்டுமே சேர்த்து ஜாயின் பண்ணிருக்கீங்க. ஸோ நிறைய பேர் வந்து சார் எனக்கு டெஸ்ட் பேட்ச் மட்டும் தனியாக கொடுங்க, மெட்டீரியல் வந்து நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து ரெக்வஸ்ட் கேட்டிருந்தீங்க. ஸோ அதன் அடிப்படையில் டெஸ்ட் பேட்ச் மட்டும் நம்ம வந்து தனியாக கான்டாக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து மேக்ஸிமம் எல்லா மேஜருக்குமே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? So Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, அது போக computer science and physical director grade one, இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் மட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குது. அட் சேம் டைம் நீங்கள் ஒரு சில மேஜரில் வந்து தமிழ் மீடியத்தில் மட்டும் டெஸ்ட் பேஜ் வந்து கேட்டிருந்தீங்க. For example botany, zoology, history, geography, commerce, economics and physics, chemistry, mathematics, இந்த மாதிரி ஒரு சில மேஜருக்கு வந்து சார் எனக்கு தமிழ் மீடியத்தில் மட்டும் டெஸ்ட் பேஜ் வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த டெஸ்ட் பேஜுமே வந்து இப்போ நியூ சிலபஸ் வைஸ் நம்ம டெஸ்ட் கொடுக்க ரெடியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த டெஸ்ட் பேஜில் உங்களுக்கு தேவையான major test, educational psychology test, current affair G K test and Tamil eligible test, இந்த மாதிரி எல்லா டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு அப்டேட்டாக வந்து கிடைக்கும். ஓகேவா? ஸோ இப்போ வரைக்குமே வந்து டிஆர்பி வெப்சைட்டில் வந்து டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானர் வந்து பப்ளிஷ் பண்ணலை. மேபி இதுக்கப்புறமா வந்து அப்டேட் பண்ணாங்க அப்படின்னா அந்த டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானருக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் ஷெடியூல் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? சேம் டைம் மேஜர் டெஸ்ட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அண்ட் எஜுகேஷன் சைக்காலஜி வந்து எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய டவுட் டவுட் வந்து இருந்துகிட்டு இருக்கும். ஸோ மேஜர் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கு தகுந்த மாதிரி இப்போ நியூ சிலபஸ் வைஸ் உங்களுக்கு சிலபஸில் எந்தெந்த யூனிட் இருக்கோ அந்த யூனிட் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் எல்லாமே வந்து கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சுவாலஜி மேஜர் இருக்குது அப்படின்னா சுவாலஜியில் வந்து பன்னெண்டு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பன்னெண்டு யூனிட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக வந்து டெஸ்ட் இருக்காது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒரு யூனிட், ஃபர்ஸ்ட் யூனிட் இருக்குது அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் யூனிட்ல என்ன என்ன டாபிக் இருக்கோ அந்த டாபிக் எல்லாமே வந்து ஒரு டெஸ்ட் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா அந்த டாபிக் எல்லாம் சேர்ந்து ஒரே டெஸ்ட்டாக வந்து இருக்கும். ஓகே, அப்போ ஒரு யூனிட்டு, அந்த யூனிட்ல உள்ள டாபிக் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த யூனிட் வந்து ஃபுல் டெஸ்ட்டு, அதுக்கப்புறமா அந்த யூனிட் யூனிட்டோட சேர்த்து educational psychology test and current affair G K test, Tamil தகுதி தேர்வு டெஸ்ட்டு, இந்த மாதிரி தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட்டு அண்ட் மெயின் டெஸ்ட்டுமே வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ இப்படி படிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து நம்ம சிலபஸை வந்து நல்லா டேக் ஓவர் பண்ணுற மாதிரி இருக்கும் அண்ட் கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். சிலபஸில் உள்ள டாபிக்கு அண்ட் யூனிட்ல உள்ள டாபிக் எதுவுமே வந்து நம்ம வந்து மிஸ் பண்ண முடியாது.
எல்லாமே வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் வந்து நீங்கள் சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புத்தகத்தை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நிறைய பேர் வந்து டென்த்து புக்கு மட்டும் படித்தா போதும், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ வந்து படிக்க வேண்டாம், அண்டு சிறப்பு தமிழ் வந்து படிக்க வேண்டாம், சிக்ஸ் டு நைன்த் வரைக்கும் வந்து படிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் வந்து ஒன்றும் கிடையாது. நீங்கள் அளவுக்கு அதிகமாக படித்தா மட்டும்தான் வந்து ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை வந்து கிளியர் பண்ண முடியுமே தவிர சும்மா பர்டிகுலராக வந்து டென்த்து புக்கை மட்டும் படித்து வந்து கிளியர் பண்ண முடியாது. இது வந்து தமிழ் தகுதி தேர்வு தான் வந்து சொல்கிறேன். ஓகேவா? ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய மிஸ்டேக் வந்து பண்ணியிருந்தீங்க. ஸோ அந்த மிஸ்டேக் எதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமியில் வந்து இனி வரக்கூடிய நாட்கள் வந்து பண்ண முடியாது. ஏன்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள எல்லா தமிழ் புக்குமே இன்க்ளூடிங் சிறப்பு தமிழ் புத்தகமுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெஸ்ட்டை வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். ஸோ அது எல்லாத்தையுமே வந்து நம்ம ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி தமிழ் தகுதி தேர்வுக்கான ஷெடியூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மார்னிங்கே வந்து நம்ம வந்து டெஸ்ட் பேஜ் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணியாச்சு. Sixth first term, second term, third term எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சு. இந்த மூணு டேர்ம் சேர்ந்து அடுத்து ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கு. அதுக்கப்புறமா seventh first term, second term, third term இதெல்லாம் சேர்த்து ஒரு டெஸ்ட். அப்போ ஒரு வகுப்பு இருக்கு அப்படின்னா அந்த வகுப்புல நாலு டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அட்டன் பண்ற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பெட்டர். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தோம் அப்படின்னா மெயின் எக்ஸாம் வந்து நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி ஒரு சிலபஸ், ஒரு மேஜர், அந்த மேஜருக்கான சிலபஸ், அந்த சிலபஸ்ல உள்ள பத் ஒவ்வொரு யூனிட்டு, அந்த யூனிட்ல உள்ள டாபிக் டெஸ்ட்டு, அந்த டாபிக் எல்லாம் சேர்த்து ஒரு யூனிட் யூனிட் டெஸ்ட்டு, அந்த யூனிட் எல்லாம் சேர்த்து ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் எல்லாமே வந்து நியூ சிலபஸ் வைஸ் தான் வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இது நம்முடைய அகாடமி எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து ஆன்லைன் அகாடமி மட்டும்தான். ஸோ நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டெம்பரரியாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இப்போ பிஎட் ஸ்டூடெண்ட்டு, எம்எட் ஸ்டூடெண்ட் வந்து இருக்கலாம், ஹவுஸ் ஒய்ஃபு, இல்லைனா வேற ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து நீங்கள் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களுடைய கனவு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக போகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்முடைய அகாடமியை வந்து யூஸ் பண்ணி தாராளமாக நீங்கள் பயன் பெற்று பயிற்சி பெற்று ஈஸியாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக வந்து ஆகலாம். ஓகேவா? அதே மாதிரி சார் ப்ரீவியஸ் இயரில் வந்து உங்ககிட்ட வந்து எத்தனை பேர் படித்து இப்போ வந்து அப்பாயின்மெண்ட் ஆயிருக்கு ஆயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயரில் அதாவது டூ தௌசண்ட் நைன்டீன் அந்த சம்திங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட படிச்சு இப்போ அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களோட ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. சேம் டைம் வந்து ப்ரீவியஸ் இயரில் சிவி வர போயிட்டு ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகாதவங்க, இந்த ஒரு மார்க்கு, அஞ்சு மார்க்கு, பத்து மார்க்லாம் வந்து மிஸ் பண்ணவங்க அவங்களுமே வந்து நம்ம கிட்ட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? ஸோ இது எல்லாமே வந்து நம்முடைய அகாடமி வந்து ஆன்லைன் அகாடமி இருக்கிறதுனால வந்து நம்முடைய அகாடமியை அசஸ் பண்றது வந்து ரொம்ப சிம்பிள். ஓகேவா? அதே மாதிரி இப்போ டெஸ்ட் பேஜ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து நம்முடைய வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட், அதே மாதிரி டெலிகிராமில் ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி தனித்தனி குரூப் இருக்கு. அந்த குரூப்ல மேஜர் குரூப் தனியா, எஜுகேஷனல் சைக்காலஜி குரூப் தனியா, அந்த எஜுகேஷனல் சைக்காலஜி குரூப்ல கரண்ட் அஃபேர் ஜிகே அந்த இது எல்லாமே வந்து அப்டேட் ஆயிரும். சேம் டைம் வந்து தமிழ் தகுதி தேர்வு அதுக்குமே வந்து தனியாக குரூப் இருக்கு. இந்த மூ மூணையுமே நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நம்முடைய டெஸ்ட் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? அதே மாதிரி மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு தேவையான டெஸ்ட்டு அண்ட் மெட்டீரியல் எல்லாமே வந்து உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், அப்படி இல்லை அப்படின்னா டெலிகிராம் நம்பரில் வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஹார்டு காப்பியா சாஃப்ட் காப்பி அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து கேட்டீங்க. எல்லாமே வந்து சாஃப்ட் காப்பி மட்டும்தான். ஏன்னா ஹார்டு காப்பி கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா உடனே வந்து எல்லாமே படிச்சு முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் வந்து எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து உடனே வந்து நம்ம வந்து படிச்சு முடிக்க முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் படித்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி டெஸ்ட் பேஜ் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நிறைய பேர் வந்து இப்போவுமே வந்து கேட்குற கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, சார் எனக்கு வந்து மெட்டீரியல் மட்டும் போதும், நான் அதை மட்டும் படிச்சு வந்து கிளியர் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அப்படி வந்து எதுவுமே வந்து பண்ண முடியாது. ஓகேவா? ஏன்னா நீங்கள் படிக்கீங்க அப்படின்னா டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து டெஸ்ட் கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு, நமக்கு வந்து ஆன்சர் வந்து கிளியராக வந்து ஆன்சர் பண்ணுறோமா, வேற ஏதாவது ஸ்ட்ராட்டஜி வந்து யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு கெஸிங் வந்து கிடைக்கும். ஓகே, அப்படி இல்லை நான் மட்டும் படிச்சுட்டு மட்டும் தான் இருப்பேன் அப்படின்னா லாஸ்ட் வரைக்கும் படிச்சுட்டு தான் இருப்பீங்க. கொஸ்டின் ஃபார்மேட் என்ன, ஒரு கொஸ்டின் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு டஃப்பான கொஸ்டின் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஈஸியான கொஸ்டின் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ஐடியாவே வந்து உங்களுக்கு வந்து இல்லாமல் போயிடும். அதனால நீங்க படிக்கீங்க அப்படின்னா தயவு செய்து டெஸ்ட் பேஜ் வந்து போட்டு பாருங்க. அது நம்முடைய அகாடமியா இருந்தாலும் ஓகே தான், வேற ஒரு அகாடமியா இருந்தாலும் ஓகே தான். ஸோ நீங்க டெஸ்ட் போட்டு பார்த்தா மட்டும்தான் வந்து ஒரு டெஸ்ட் கொஸ்டின் வந்து எப்படி இருக்கு, ஈஸியா இருக்கா கஷ்டமா இருக்கா, அதை எப்படி நம்ம வந்து ஹேண்டில் பண்ணணும், டைம் மேனேஜ்மெண்ட் வந்து எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து உங்களுக்குள்ளேயே வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, அதே மாதிரி நம்ம டெஸ்ட் பேஜுக்கு மட்டுக்கும் பீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து நான் அதுக்கான பீஸ்க்கான டீட்டெயில் எல்லாமே நான் வந்து கொடுத்துருப்பேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு ஒர்த்தஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி இதுக்கு முன்னக்கூட்டி உள்ள டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து டெஸ்ட் ஓரளவுக்கு வந்து கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஓகேவா? அந்த டெஸ்ட் பேஜோட வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ண மாட்டீங்க. புதுசாக தான் வந்து டெஸ்ட் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதில் தான் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, சேம் டைம் வந்து நீங்கள் மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கான்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ கரண்ட்ல என்ன ஆஃபர் இருக்கோ அந்த ஆஃபரை யூஸ் பண்ணி நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும் அண்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமிக்கான process. So don't waste your time. Call for வந்து வர லேட் ஆகுது, வேக்கன்சி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரி பண்ணிக்கிட்டு படிக்காமல் இருந்தீங்க அப்படின்னா லாஸ் வந்து உங்களுக்கு தான். ஏன்னா நிறைய பேர் வந்து இப்போவே வந்து படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னும் பிஎட் கூட கம்ப்ளீட் பண்ணல, அவங்களுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா B Ed first year and second year வந்து இப்போ ட்ரைனிங்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ல இருந்து செகண்ட் இயர் வரைக்குமே வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ பிஎடுக்கு வந்து ரீசெண்டாக தான் வந்து ரிசல்ட்டே வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. அவங்களுமே வந்து நான் வந்து பிஜி டிஆர்பி எக்ஸாம் வந்து படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ இருந்தே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. அப்போ எல்லாமே வந்து ஒரு அவேர்னஸ் தான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், ஒரு டீச்சர்ஸ் வேலை அப்படின்னா morning nine o'clock ten o'clock போகிறோம் அப்படின்னா ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கோ ஃபைவ் ஓ கிளாக்கோ வந்து நம்ம வந்து வந்துடுவோம். Private school and government school ரெண்டையுமே வந்து கம்பேர் பண்ணும்போது கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து ரொம்பவே வந்து பெட்டராக தான் வந்து ஃபீல் பண்ணுவோம். ஸோ அதனால ஒரு டீச்சரோட ஸ்பெசி ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸோ டைமை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் டெஸ்ட் பேஜில் வந்து ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து லிமிட்டட் சீட்டு மட்டும் தான் நம்ம வந்து அலாட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த சீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து வந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபீஸ்க்குள்ளே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், அதை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்முடைய பிஜிடிஆர்பி டெலிகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணல அப்படின்னா அதில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லா லேட்டஸ்டான அப்டேட் எல்லாமே நம்ம வந்து டெலிகிராம் குரூப்ல வந்து ஷேர் பண்ணுவோம். ஏதாவது ஆஃபர் இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பயிற்சி பெற்றுக்கொள்ளலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து school teachers and B Ed M Ed student எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறணும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.